கரூரில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மனைவியை கணவன் கத்தியால் குத்திச் சென்ற சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் விஸ்ருத் ஸ்ருதி தம்பதி. தனியார் டிரைவராக பணியாற்றி வரும் விஸ்ருத்துக்கும் அவரது மனைவிக்கும் இடையே பிரச்சனை இருந்து வந்திருக்கிறது. இதனையடுத்து நேற்று இரவு கணவன் மனைவி இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் விஸ்ருத் மனைவியை தாக்கியுள்ளார். இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஸ்ருதியை குளித்தலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார்கள். இன்று காலை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மனைவியை பார்க்க விஸ்ருத் சென்றிருக்கிறார். அப்போது தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மனைவி ஸ்ருதியை கண்மூடித்தனமாக குத்தியுள்ளார். இதில் மூன்று இடங்களில் கத்தி குத்துப்பட்ட ஸ்ருதி பரிதாபமாக இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உயிரிழந்தார். அத்துடன் விஸ்ருத்துக்கும் மனைவியை கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இந்த சம்பவத்தை பார்த்து பெரும் அதிர்ச்சி அடைந்த மருத்துவர்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தார்கள். நிகழ்விடத்திற்கு வந்த போலீசார் சம்பவம் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய கணவரை தேடி வருவதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.